sivajiயுடன் padmini 1972 வரை தொடர்ந்து 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவர்கள் ஜோடியாக நடிக்கும் அனைத்து படங்களிலும் நெருக்கமாக நடித்து வந்தனர். Padmini தான் sivajiயை காதலித்தார். திருமணம் வரை செல்லும் என்று எதிர்பார்த்த இருவருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. அடுத்தது தேவிகா sivaji. sivajiயுடன் தேவிகா தொடர்ந்து 5 படங்களில் நடித்துள்ளார். இவர்கள் வரும் காதல் காட்சிகள் அப்போ உள்ள காலகட்டத்தில் ரசிக்கும் கூடியவையாகவும் இருக்கும். இவர்கள் ஜோடி பிரமாதமாகவும் அமைந்தது. இருவரும் மனதார காதலித்தனர். திருமணம் வரை சென்று எதுவும் நடக்காமல் இருவரும் பிரிந்தனர். அடுத்தது cid sakunthala. இவர் sivajiயுடன் ஒரு சில படங்களில் நடித்தாலும் sivajiக்கு பிடித்த நடிகையாக இருந்தார். இருவரும் சில காலம் திருமணம் செய்யாமலே காதல் வாழ்வில் ஈடுபட்டு வந்தனர் என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கும் திருமணம் அமையவில்லை, பிரிந்துவிட்டனர். அடுத்தது sandhiya. jayalalithaவின் அம்மா sandhiya. இவர் ஒரு நடிகையாக இருந்துள்ளார். ஒரு சில படங்களில் sivaji கணேசனுடன் நடித்துள்ளார். அப்பொழுதே இவர்களுக்குள் காதல் இருந்துள்ளது என கூறப்பட்டது. வயது வித்தியாசம் இருந்தால் எதுவும் தொடரவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது kr Vijaya. இவர்களுக்கு ஜோடி பொருத்தமும் மிக பொருத்தமாகவும் அழகாகவும் இருந்தது. இவர்களுக்குள் காதல் இருந்தது என்று சொல்லப்பட்டது. இதுவும் திருமணம் வரை செல்லவில்லை, காதலாகவே முடிந்தது. இப்படி sivaji கணேசன் தன்னுடன் நடித்த பல நடிகைகளுடன் காதல் என்று சொல்லப்பட்டாலும் இந்த 5 நடிகைகளுக்கு மட்டுமே பத்திரிகையில் அதிக கிசுகிசுக்கள் வந்த நேரம் அது. எது உண்மையோ பொய்யோ, ஆனால் sivaji கணேசன் தன் வீட்டில் பார்த்த பெண்ணையை திருமணமும் செய்து கொண்டார். அவருக்கு நடிகைகளை திருமணம் செய்வது என்பது நம்பிக்கை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது தற்பொழுது பல பத்திரிகையாளர்கள் பரபரப்பாக பேசி வருகிறார்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.